வணக்கம். இன்னைக்கு நாம தமிழ்நாடு அரசோட நலத்திட்டங்களை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
யோசிச்சு பாருங்க, அரசாங்கம் கொடுக்கற இந்த உதவிகள் எல்லாம் உண்மையிலே நம்ம வாழ்க்கைய மாத்துதா, இல்ல இது வெறும் தற்காலிகமா கிடைக்கிற ஒரு சின்ன உதவிதானா? ஒரு நிரந்தர மாற்றத்தை இது ஏற்படுத்துமா? சரி வாங்க, இதுக்குள்ள கொஞ்சம் இறங்கி பாப்போம். சில திட்டங்கள் உடனடியா பண உதவி கொடுக்குது, சில திட்டங்கள் ஒரு நிரந்தர வருமானத்துக்கு வழி செய்யுது. இதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த லாஜிக் என்ன? உடனடி நிவாரணமா இல்ல நீண்ட கால வளர்ச்சியா? எல்லாத்தையும் ஒண்ணுன்னா அலசலாம். முதல்ல நாம பார்க்க போறது உடனடி உதவிகள். இத ஒரு பாதுகாப்பு வலை அப்படின்னு சொல்லலாம். இந்த நம்பரை பாருங்களேன், 10,56,000. இது யாருன்னு நினைக்கிறீங்க? மகளிர் சுய உதவி குழுக்கள்ல இருந்த பெண்கள். அவங்களுக்கு ஒரு பெரிய கடன் தள்ளுபடி திட்டம் மூலமா உதவி கிடைச்சிருக்கு. இது தேர்தல்ல கொடுத்த முக்கியமான வாக்குறுதி. இப்போ அது முழுசா நிறைவேற்றப்பட்டிருக்கு.
அவங்க கூட்டுறவு வங்கிகள்ல வாங்கின கடனோட அசல் தொகை எவ்வளவு தெரியுமா? 2117 கோடி ரூபாய். முதல்ல இந்த அசல் தொகையை தள்ளுபடி செஞ்சாங்க. இதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய பாரத்தை இறக்கி வச்ச மாதிரி இருந்துச்சு.
ஆனா கதை இதோட முடியல. இதுல ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் இருக்கு. பாக்கி இருந்த வட்டி தொகை, அதாவது 194 கோடி ரூபாய், அதையும் இப்போ தள்ளுபடி செஞ்சிருக்காங்க. இப்போதான் அந்த கடன் நிவாரணம் முழுமையா கிடைச்சிருக்குன்னு சொல்லணும்.
பாருங்க, இது வெறும் கடன் தள்ளுபடியோட மட்டும் நிக்கல. அதுக்கு மேலயும் ஒரு படி போய் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் மூலமா தகுதி இருக்கிற பெண்களுக்கு மாசம் மாசம் 1000 ரூபாய் நேரடியா உங்க அக்கவுண்ட்டுக்கே போகுது. இது ஒரு தொடர்ச்சியான ஆதரவு இல்லையா? சரி, இந்த உடனடி உதவிகள் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அடுத்த கட்டத்தை பாப்போம். அதாவது இந்த திட்டங்கள் வெறும் பாதுகாப்பு வளையம் மட்டும் இல்லாம மக்களை சுயசார்பா மாத்துறதுக்கு எப்படி ஒரு ஸ்பிரிங் போர்டு மாதிரி உதவுதுன்னு பார்க்கலாம்.
இந்த ரெண்டு படத்தையும் பாருங்க. ஒன்னு மத்தவங்கள சார்ந்து வாழ்ற ஒரு வாழ்க்கை, இன்னொன்னு சுயதொழில் செஞ்சு தன் கால்ல நிக்கிற ஒரு வாழ்க்கை. இந்த மாற்றத்தை கொண்டு வர்றதுதான் சத்யவாணி முத்து அம்மையார் திட்டத்தோட முக்கியமான நோக்கம். எப்படின்னு கேக்குறீங்களா? இந்த திட்டத்தின் கீழே பெண்களுக்கு இலவச தையல் மெஷின் கொடுக்கறாங்க. இது அவங்களுக்கு பொருளாதார ரீதியா சுதந்திரமா இருக்க ஒரு பெரிய கருவி. குறிப்பா யாருக்கு முன்னுரிமை கொடுக்கறாங்கன்னா விதவைகள், ஆதரவற்ற பெண்கள், மாற்றுத்திறனாளிகள். இவங்களுக்கு தான் முதல் சான்ஸ்.
இதே மாதிரி தான் விவசாயிகளுக்கும். வெளியே அதிக வட்டிக்கு கடன் வாங்கி கடன் வலையில மாட்டிக்கிறதை விட அரசாங்கமே கூட்டுறவு சங்கங்கள் மூலமா ரொம்ப குறைஞ்ச வட்டியில கடன் கொடுக்குது. இது ஒரு நிலையான தீர்வு அமையுது இல்லையா?
இது எல்லாத்தையும் விட ஒருவேளை இதுதான் ரொம்ப பவர்ஃபுல்லான திட்டமா இருக்கலாம். அதுதான் நம்ம மாநிலத்தோட இலவச திறன் மேம்பாட்டு திட்டம். சும்மா இல்ல, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ட்ரோன் ஆபரேஷன் மாதிரி இன்னைக்கு பயங்கர டிமாண்ட்ல இருக்கிற 40க்கும் மேற்பட்ட துறைகள்ல இலவசமா ட்ரைனிங் கொடுக்கறாங்க. அது மட்டுமா, ட்ரைனிங் நேரத்துல ஸ்டைஃபண்ட், முடிச்சதும் வேலைவாய்ப்பு உதவி. வேற என்ன வேணும்? ஓகே, இப்போ தனிப்பட்ட நபர்களுக்கு உதவுறதை பார்த்தோம். ஆனா அரசாங்கத்தோட வேலை அதோட முடியல. ஒரு சமூகமாவே, ஒரு கட்டமைப்பாவே எப்படி வலுப்படுத்துறாங்கன்னு பார்க்கலாம்.
1 லட்சம். இது என்ன தெரியுமா? கலைஞர் கனவு இல்லம் திட்டத்துல கட்டப்போற புது வீடுகளோட எண்ணிக்கை. தமிழ்நாட்டுல குடிசைகளே இருக்கக்கூடாதுங்கிறது தான் இதோட கனவு. இதுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிற பட்ஜெட் 3500 கோடி ரூபாய்.
அதே மாதிரி நல்ல ரோடு இருந்தா தானே ஊர் நல்லா இருக்கும். நல்ல ரோடு இருந்தா ஸ்கூலுக்கு, ஹாஸ்பிட்டலுக்கு போறது சுலபம். அதனால 1088 கோடி ரூபாய் செலவுல கிட்டத்தட்ட 2800 கிலோமீட்டர் கிராமப்புற சாலைகளை மேம்படுத்த போறாங்க.
இது மட்டும் இல்லாம இஸ்லாமிய சமூகத்துக்காக சில குறிப்பிட்ட அறிவிப்புகளையும் அரசாங்கம் வெளியிட்டிருக்கு. உலமாக்களுக்கு பென்ஷன் உயர்வு, டூ வீலர் மானியத்தை அதிகப்படுத்துறது, கோயம்புத்தூர்ல ஒரு புது வக்ஃப் தீர்ப்பாயம் அமைக்கிறது, டீச்சர் காலி பணியிடங்களை நிரப்புறதுன்னு ஒரு 5 முக்கியமான அறிவிப்புகள் இதுல இருக்கு.
சரி, இவ்ளோ திட்டங்களை பார்த்தோம். இது எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிற பெரிய கொள்கை என்ன? எல்லாத்தையும் விட முக்கியமா இது எல்லாம் சரியா கொண்டு போய் சேர்க்கறதுல என்னென்ன சவால்கள் இருக்கு?
இந்த எல்லா முயற்சிகளையும் திராவிட மாடல் அப்படின்ற ஒரு கொள்கைக்கு கீழே கொண்டு வராங்க. அப்படின்னா என்ன? ரொம்ப சிம்பிளா சொன்னா சமூக நீதி, எல்லாருக்கும் சமமான வளர்ச்சி, யாரையும் விட்டுடாம எல்லாரையும் உள்ளடக்கிய ஒரு முன்னேற்றம். இதுதான் அதோட அடிப்படை.
முதலமைச்சரே இத பத்தி சொல்லும்போது தமிழ்நாட்டு மக்கள் சந்தோஷமா இருக்கிறதுனால ஒரு முதல்வரா நானும் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். சோ மக்களோட மகிழ்ச்சி தான் இலக்குன்னு தெளிவா சொல்லியிருக்காங்க.
ஆனா கொள்கை அளவுல நல்லா இருந்தாலும் அதை செயல்படுத்துறதுல தான் பெரிய சவாலே இருக்கு. இங்க பாருங்க, பீகார்ல நடந்த ஒரு விஷயம். டேட்டாவுல சின்ன சின்ன தப்பு இருந்ததால 52 லட்சத்துக்கும் மேல ரேஷன் கார்டுகளை கேன்சல் பண்ணிருக்காங்க. அப்ப பாருங்க, தகுதியானவங்களுக்கு உதவி கிடைக்காம போறதுக்கு எவ்வளவு சுலபமா வாய்ப்பு இருக்குன்னு. இது நம்ம மனசுல ஒரு பெரிய கேள்வியை எழுப்புது. இப்போ எல்லாத்துக்கும் ஆன்லைன்ல அப்ளை பண்ணணும்னு சொல்றாங்க. ஆனா ஒரு ஸ்மார்ட் போன் கூட இல்லாத, இன்டர்நெட் வசதியே இல்லாத கோடிக்கணக்கான மக்களோட நிலைமை என்ன? டெக்னாலஜி உண்மையிலேயே உதவுதா, இல்ல ஒரு புது தடையை உருவாக்குதா?
அப்போ நம்ம ஆரம்பிச்ச இடத்துக்கே திரும்ப வரோம். ஒரு அரசாங்கத்துக்கு எது முக்கியம்? உடனடியா மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு வளைய கொடுக்கறதா, இல்ல அவங்க நீண்ட காலத்துக்கு முன்னேறதுக்கான ஒரு வழியை அமைச்சு கொடுக்கறதா? இது ரெண்டுல சரியான பேலன்ஸ் எது? யோசிக்க வேண்டிய விஷயம். இந்த அலசல முழுசா கேட்டதுக்கு ரொம்ப நன்றி.